ஆண்கள் தங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷமா கூட இருக்கலாம், ஆனா எல்லா நேரமும் நிம்மதியா இருக்க முடியாதுன்றதுக்கு இந்த வீடியோ ஒரு ஆதாரம். வானிலையும் ஒருத்தருடைய வாழ்வாதாரத்தை எப்படியெல்லாம் கெடுக்குதுன்னு பாருங்க. இன்னைக்கு ஒரு நாள் வியாபாரம் இல்லைன்னா வீடு திரும்பி போனா பரவாயில்ல, நாளைக்கு வந்து ஏதாவது வித்து கொஞ்சம் காசு பார்த்துக்கலாம். ஆனா வட்டிக்கு வாங்கி தான் வாங்கி வைத்திருக்கிற இந்த பழங்கள்லாம் வீணா போற அளவுக்கு இப்படி ஒரு சூறை காற்று மழை சேர்ந்து அடிக்கும் போது அவருடைய கடையை காப்பாத்திக்கிறதுக்காக எடுக்கிற இந்த முயற்சி, ஒவ்வொரு ஆணும் படும் கஷ்டம் இந்த ஒற்றை மனிதருடைய இன்னல்ல பார்க்க முடியும்.